அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான ட்ரெடிஷ்னலான புழுங்கல் அரிசி தேங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு உப்புமா செய்யலாங்க. புழுங்கல் அரிசியில் உப்புமா செய்யறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவு இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துகிட்ருக்கேங்க. இந்த அளவு டம்ளரில் இதை ஊற வச்சுக்கலாம். புழுங்கல் அரிசி கூடவே நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக புளி, தேங்காய், வெல்லம். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்தால் இட்லி புழுங்கல் அரிசி, அதுக்கு அரை டம்ளர் தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது மாதிரி எடுக்கும்போது நம்ம செய்கிற உப்புமா சாஃப்டாக இருக்கும். புளி சேர்க்குற எல்லா டிஷ்ஷுக்குமே நான் கொஞ்சம் வெல்லம் சேர்ப்பேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் இல்லாமல் கூட செய்யலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நான் மிக்சி கழுவுன தண்ணியும் இதில் சேர்த்துருக்கேன். கட்டியெல்லாம் அங்கங்கே இருக்குங்க. அதனால் நம்ம வந்து ஒரே சீராக இதை நல்லா கலக்கிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு கலக்கிக்கணுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. புளிக்கக்கூடாதுங்க, இதை அரைச்ச உடனே செஞ்சிடணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்தாச்சுங்க. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க, தோசை மாவு பதத்துக்கு. ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, நொய் தெரியுதா? இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த உப்புமா செய்கிற கடாய் கொஞ்சம் அடி கனமான கடாயாக இருந்தால் நல்லா இருக்குங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க, கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச விழுதை இதில் மெதுவாக சேர்க்கணும். அடுப்பு சிம்லியே தாங்க இருக்கணும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் சிம்லியே நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை திறந்து பார்க்கலாம்.
சுற்றுரும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போது ஒரு கனமான கரண்டி வச்சுக்கிட்டு இதை மெதுவாக திருப்பிடும். மெதுவாக இப்படி திருப்பி விடணுங்க. இது தோசை மாதிரி இருக்கும். இதை கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா இப்போ இது மெல்லிசாக தோசை மாதிரி வருது இல்லைங்களா, அது அப்படியே தப்பமாக மொத்தமாக வரும். அது சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு அதை அப்படியே கிளறிட்டேன். இது போல் நல்லா கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் வேகட்டும்னு இதை விட்டுடணுங்க. இப்போ கரண்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் இதை மூடி வைக்கலாங்க. இது கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குங்க. திருப்பி அதே போல் கிளறி விடணும். இது கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. பொறுமையாக அதே போல் கிளறி விடுங்க. இதுக்கு அடி கனமான பாத்திரம் தாங்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் நைட் டின்னருக்கு செய்யணுன்னா சாயங்காலமே செய்தால் கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா இப்படி கிளறி விடுங்க. கிளறிட்டு இந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு திருப்பியும் அதே போல் மூடி வச்சிடலாம். இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் இது ரெடி ஆகிடும். இது போல் சக்கை சொல்லுவாங்க. இது போல் அடிக்கடி வருங்க. இது சூப்பராக இருக்கும், எடுத்து வச்சு சாப்பிடலாம். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்றேன். நீங்கள் அப்படியே சிம்மில் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா இப்படி தோசை மாதிரி வருது இல்லைங்களா, இது அப்படியே தட்டு மாதிரி பெருசாக வருங்க. அது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க அதை.
சூப்பராக ரெடி ஆகிட்டு வருதுங்க. இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் இது வெந்தால் சரியாக இருக்கும். அப்பப்போ இது போல் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் நைட் டின்னருக்கு செய்யணுன்னா சாயங்காலமே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பொறுமையாக செய்யலாம். இது ஆறுனதுக்கப்புறம் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா பொல பொலன்னு உதிரியாக வரும். இந்த அடி பிடிக்குது இல்லையா, இந்த தோசை மாதிரி இதை இப்படி கோக்கி எடுத்துட்டிங்கன்னா இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்பப்போ வேற ஒரு கரண்டி வச்சுக்கிட்டு இதை எடுத்துருங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துட்டுருக்கோம். நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்க. கையில் ஈரம் பண்ணிக்கிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாதுங்க. சூப்பராக ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா கிளறிட்டு கரண்டியில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சிம்மில் வச்சும் நம்ம பத்து நிமிஷம் வச்சிட்டோம். கையிலையும் ஒட்டலைங்க. சூப்பராக தயாராகிடுச்சு புழுங்கல் அரிசி தேங்காய் சேர்த்த உப்புமா. இது ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷுங்க. நீங்கள் ஆஃப் பண்ணிட்டும் நல்லா இப்படி கிளறிட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். நல்லா எல்லா இடத்துலையும் கிளறிட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. நல்ல பூ மாதிரி வெந்துருச்சுங்க. சூப்பரான புழுங்கல் அரிசி தேங்காய் சேர்த்த உப்புமா தயாராகிடுச்சு. கையில் ஒட்டாமல் வந்துருச்சுங்க. கண்டிப்பாக எல்லோரும் செய்து பாருங்கள். புழுங்கல் அரிசி தேங்காய் சேர்த்த உப்புமா சூப்பராக சாப்பிட தயாராகிடுச்சுங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க காம்பினேஷன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஹெல்த்தியாக இது போல் செய்து கொடுங்க. என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a diamond.